வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். தினம் ஒரு தகவல் நம்ம யூடியூப்பில் நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆதரவு எங்களுக்கு பெருகிக்கிட்டே இருக்கு. மனிதன் நல்வாழ்வுக்கு அவன் பெரிய ஆராய்ச்சி செய்ய வேண்டும். எப்படி ஆராய்ச்சி என்றால், கீழ் உலகத்திலிருந்து மேல் உலகத்துக்கு போவதல்ல, மேல் உலகத்திலிருந்து கீழ் உலகத்திற்கு வருவதல்ல. வாழ்க்கையை சீராக அமைப்பதற்கு அவன் ஆராய்ச்சி பண்ண வேண்டும். அந்த ஆராய்ச்சிக்குள்ளே அவன் தன்னை உட்படுத்தி அதன் மூலமாக வாழ்க்கையை எப்படி கொண்டு வர வேண்டும் என்று அவன் நினைக்க வேண்டும். அந்த நினைப்புக்குள்ளதான் அவனுடைய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த முடியும். அப்படி ஒழுங்குபடுத்தினால்தானே அந்த வாழ்க்கையை அவன் சீரான அமைப்புக்கு கொண்டு வர முடியும். எனக்கு ஒரு கதை ஞாபகத்து ஞாபகத்திற்கு வருகிறது. அதாவது, நோயுள்ள மனிதனும் நோயில்லாத மனிதனும் ஒரு இடத்திலே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நோயுள்ள மனிதன் சொல்லுகிறான், எவ்வளவு நாளைக்கு நாம வாழ போறேன், இந்த உடம்புக்குள்ள இந்த நோய் என்ன படாத பாடுபடுத்துது, கொஞ்ச நாளைக்கு தானே வாழ போறேன், வாழ்ந்து என்ன செய்ய போறேன், இருக்கிறத தின்னுட்டு எப்படி வேணாலும் ஆகட்டுமியா, இந்த உயிர் வந்து இறைவனால் கொடுத்தது, என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கு இறைவன் நிறைவு செய்வாரியா அப்படின்னு சொல்லியிருக்கான். நோய் இல்லாத மனிதன் என்ன சொல்லியிருக்கான், இங்க பாருப்பா, மனிதனுடைய உடம்பை இறைவன் கொடுத்தாலும் நோய் இல்லாம நம்ம வாங்கினா நூறு வருஷத்துக்கு மேல நம்ம வாழலாமியா அப்படின்னு சொல்லிட்டு நோய் இல்லாத மனிதன் சொல்லியிருக்கான். ஆனா நோயுள்ள மனிதன் சொல்லியிருக்கான், நீ சொன்னதெல்லாம் கரெக்டியா, என்னத்தையா அள்ளி கொண்டு போறா, இருக்கிற வரைக்கும் திங்க வேண்டியதானே இருக்கான். அப்ப நோய் இல்லாத மனிதன் சொல்லியிருக்கான், எப்பா இருக்கிற வரைக்கும் திங்கலாமப்பா, ஆனா நோய் வந்துருச்சுன்னா நீ என்ன செய்வ, அந்த நோயை காப்பாத்தணும், அந்த நோயிலிருந்து உன்னை நீ பாதுகாக்கணும்னு சொன்னா உடம்ப பாதுகாக்கணுமா இல்லையா, உடம்பு ஆரோக்கியமா இருந்தா தானையா நம்ம நல்லபடியா இருக்கும், அதனால நோய் நொடி இல்லாம நீ வாழணுமியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோய் இல்லாத மனிதன் சொல்லியிருக்கான். அதுக்கு மறுபடியும் கேட்க மாட்டேங்கிறான் நோயுள்ள மனிதன், என்னால வாயை கட்ட முடியாதியா, என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு இருப்பேன், எப்படி வேணாலும் ஆகட்டும், டாக்டர் செலவை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அப்ப நோய் இல்லாத மனிதன் என்ன சொல்லியிருக்கான், உனக்கு பணம் இருந்தாலும் உனக்கு நோய் வந்துச்சுன்னா அந்த பணம் உன்னை காப்பாற்றாது, காப்பாத்தினாலும் பரவாயில்லை காப்பாத்தினாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். அப்பத்தான் நோய் இல்லாத மனிதன் சொல்லியிருக்கான், தம்பி மனிதனுடைய உடம்புக்குள்ள யாருக்கு எந்த நோயை எப்ப வேணாலும் வரும், அந்த நோயை தடுக்கிறது நம்ம தான். நோயை தடுத்து வாழ்ந்தா நீண்ட ஆயுளோட வாழலாம். நான் சொல்றதை கேளு, நோய் இருக்கிறவனும் ஒண்ணுதான், நோய் இல்லாதவனும் ஒண்ணுதான். நோயோடையும் கூட நீ வாழ முடியும், நோய் இல்லாமையும் வாழ முடியும். ஆனா நோய் இல்லாம வா வாழ்ந்தேன்னு சொன்னா ஆரோக்கியமாக வாழலாம், நோயோடு வாழ்ந்தேன்னு சொன்னா நீ ஆரோக்கியம் இல்லாம தான் வாழணும். நோய் இல்லாம எப்படி ஆரோக்கியமா வாழணும்னு சொல்லி நீ நினை, நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா நோயோட எப்படி வாழணும்னு சொல்லி நீ நினை. ஆக ரெண்டு பேருடைய நினைப்பும் ஒன்றாக இருக்குமே ஆனால் நோயில்ல மனிதனும் வாழலாம், நோய் இல்லாத மனிதனும் வாழலாம். உடம்பை பாதுகாத்து வாழ்ந்தால் நோய் இருக்கிறவனும் வாழலாம், நோய் இல்லாதவனும் வாழலாம். ஆக இப்ப இந்த கதையிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, மனிதனுடைய வாழ்க்கை ஒன்றோடு ஒன்று தொடர்பில்லை, தொடர்பில்லாத வாழ்க்கை தொடர்பில்லாமையே போய்கிட்டு இருக்கும். தொடர்பில்லாத வாழ்க்கையை நம்ம தொடர்ந்து போகணும்னா தேக ஆரோக்கியம்தான் முக்கியம் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும் என்பதுதான் இன்றைய தகவல். வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். அடுத்த தகவல் சந்திக்கிறேன்.